sollamale. எனக்குள் தேங்கிக் கிடக்கும் ஏக்க பெருமூச்சுக்கள் நைல் நதியாய் பெருக்கெடுக்க பல தடவை நினைக்கிறது. அணை போட்டு பார்க்கிறேன். எதையும் ஆராயாது எப்படியும் பேசும் பண்டிதர்கள், எதுவுமே புரியாது மாற்றாரின் கதைகளையே நம்பும் பாமரர்கள், தெருவில் பேச்சுக்குப்பை பொறுக்கும் ஊதியமில்லா உழைப்பாளிகள், இவர்களுடன் சேர்ந்து மொட்டந்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடும் உறவினர்களில் சிலர். இவர்களை அறிய கிடைத்தமை என் இலக்கிய பரவலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. யுத்தத்திற்கு பின் எழுதுவதற்கு கரு இல்லாமல் தவித்த நான் இன்று இலக்கியத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் தவிக்கிறேன்.